Ready ready go.
வணக்கம் நண்பா, lijin Kanyakumari பேசுகிறேன். நம்ம lijin Kanyakumari Defence Academy ஃபிசிக்கலுக்கு அட்மிஷன் போடுற நண்பர்களுக்கு ரெண்டு ஆஃபர் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம், வரப்போகிற மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து எஸ்எஸ்சி ஜிடியோட ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்கேஸ் எக்ஸாம் முடித்த உடனே உங்களுக்கு வந்து நைன்டி அபோவ் மார்க் இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுது அப்படின்னா தாராளமாக அட்வான்ஸாக நம்ம அகாடமியில் ஃபிசிக்கலுக்கு வாங்க. இப்போ அந்த ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபிசிக்கலுக்காக ஜாயின் பண்ணுற நண்பர்கள் இன்கேஸ் ரன்னிங்கில் ஃபெயில் ஆகுறீங்க அப்படின்ற பட்சத்துலையும், ஹைட் அதாவது அக்னிவீருக்கு ட்ரை பண்ணுற நண்பர்கள் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஃபைவ் இருக்கீங்க, அதே மாதிரி எஸ்எஸ்சி ஜிடி ட்ரை பண்ணுற நண்பர்கள் ஒன் சிக்ஸ்டி நைன் இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக நம்ம அகாடமிக்கு வாங்க. இன்கேஸ் நீங்கள் ஹைட்டில் ரிஜெக்ட் ஆகிற பட்சத்தில் உங்களுக்கும் சரி, ரன்னிங்கில் ஃபெயில் ஆகிற நண்பர்களுக்கும் சரி, நீங்கள் அட்மிஷன் போடும்போது கட்டுற அமௌண்ட்டில் பாதி ரிட்டர்ன் பண்ண போகிறோம். So hundred and one percentage நம்பிக்கையாக நம்ம அகாடமிக்கு வாங்க. ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஒரு சதவீதம் கேரண்டியாக உங்களை வந்து அடிக்க வைக்கிறது என்னோட பொறுப்பு. அதே மாதிரி யாராச்சும் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வரலாம். அதே மாதிரி நாக்னி, ஃப்ளாட் ஃபுட் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற நண்பர்களும் தாராளமாக நம்பி நம்ம அகாடமிக்கு வாங்க. ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் hundred and one percentage result. So ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பிகினராக இருந்தால் கூட நம்பிக்கையாக வாங்க, வெற்றியோட போங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
இருபத்தி ஒன்னு நாற்பத்தி எட்டு.